அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி காய்ந்த வேர்க்கடலையை எப்படி வறுக்கிறதுனோ, அதோட இந்த மாதிரி சர்க்கரை போட்டு கோட்டட் பண்ண வேர்க்கடலை எப்படி செய்கிறதுன்னு சொல்லியும் பார்க்கலாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வேர்க்கடலை எப்படி வறுக்கிறதுன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதோட மெஷர்மெண்ட்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. அதோட ஆட் பண்ணும்போதும் சொல்லிகிட்டே வரேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல ஒரு கிண்ணத்தில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை இங்கே வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சது. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். இந்த உப்பு நல்லா சூடாகணும். ஃபஸ்ட்டு ஒன்ஸ் வந்து நல்லா சூடாயிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம இதில் இந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுக்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து வறுக்கடலை வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தப்ப ஃப்ளேம் வந்து எப்படி வைக்கணும்னு சொல்லி. ஒன்ஸ் வந்து நமக்கு அந்த உப்பு வந்து நல்லா சூடாயிருச்சுன்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வேர்க்கடலையெல்லாம் நல்லா வறுபட்டுருக்கு. இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு நார்மலாக கடாயில் வறுக்கிறதுக்கும் இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்றதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். இந்த உப்பை வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே இந்த உப்பை யூஸ் பண்ணியிருந்தேன். அதோட சமையலுக்கு இந்த உப்பு சேர்த்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இதோட அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக வரும் இது வறுபட்டுருச்சுன்னா. இது பாருங்கள், இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடையிலேருந்து வாங்கி அந்த வறுக்கடலையே இந்த மாதிரி தான் வறுப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கடையிலேருந்து நம்ம நிறைய இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணியிருப்போம். வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம வந்து சோடாலாம் சேர்க்காம வீட்டில் நேச்சுரலாக செஞ்சு சாப்பிடலாம். கடையிலேருந்து வாங்கினோம்னா அதில் சோடா ஐட்டம்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அது உடம்புக்கு நல்லதில்லை. பாருங்கள், இது இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டேன் நான். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வறுக்கணுமா, இல்லை எல்லாம் அதிகமாக போட்டு வறுக்கலாமா அப்படி கேட்டாங்க. நம்ம வந்து உப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம அதிகமாக சேர்த்து வறுத்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் ஒன்றா தான் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வறுத்துட்டு இப்படி இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா உடனே தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் மீடியமில் வச்சு இப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணாலே இது நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும்.
பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு 1 மினிட்லேயே இது நல்லா ரெடி ஆகிடும். வேர்க்கடலைக்கு நல்லா ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்துடலாம். அதுக்கு இந்த வேர்க்கடலையில் உங்களுக்கு வந்து இந்த மேலே இருக்க தோல் வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்படியேவும் செய்யலாம். அப்படியே செஞ்சாலும் நல்லா இருக்கும். இப்போ முதல்ல இதை வந்து நான் 1 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இந்த சர்க்கரை போட்டு கோட்டட் பண்ண வேர்க்கடலைக்கு அளவு வந்து பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு வேர்க்கடலைன்னா 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை, 1/4 கப் அளவுக்கு தண்ணி. இதான் மெஷர்மெண்ட்டு. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1/2 கப் சர்க்கரைக்கு 1/4 கப் தண்ணி. அதை விட தண்ணி கம்மியாக சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும், சீக்கிரமாக ரெடி ஆயிரும். இது வந்து நமக்கு இந்த சர்க்கரை லைட்டாக கரையணும், அந்த அளவுக்கு தான் நம்ம இதில் தண்ணி சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துறாதீங்க தண்ணி. அதோடவே நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையும் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு முக்கியமாக மீடியம் ஃப்ளேம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்லேருந்து இது முடிகிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா பாருங்கள், இந்த எல்லாத்தையும் இப்படி கலந்து விட்டோம்னா அந்த சர்க்கரையெல்லாம் லைட்டாக கரைஞ்சிருக்கும். அதோடவே இந்த சர்க்கரை வந்து லைட்டாக சூடு ஏறினவுடனே கெட்டி ஆகிடும். அந்த கெட்டி ஆகும்போது நம்மளுக்கு வந்து இந்த வேர்க்கடலையில் எல்லாமே ஒட்டி வந்துடும். இதை வந்து நம்ம வெல்லத்துலேயும் செய்யலாம். இதே மாதிரி சர்க்கரையில் வந்து இந்த மாதிரி பாருங்கள், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, லைட்டாக தண்ணி தான் இருக்குது பாருங்கள். இதில் சுகர் வந்து எல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒட்ட ஆரம்பிக்கும் கெட்டி ஆகும்போது. அதுக்கு வந்து முக்கியமாக சிம்மிலேயே நீங்கள் அடுப்பை வச்சுருக்கணும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா நமக்கு வேர்க்கடலையில் இந்த மாதிரி ஒட்ட ஆரம்பிச்சிரும்.
இந்த மாதிரி நம்ம லைட்டாக கலந்து விட்டுட்டோம்னா சர்க்கரையெல்லாம் கெட்டியாக கெட்டியாக இந்த வேர்க்கடலையில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கும். அதோட நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வேர்க்கடலை வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு. நம்ம வறுத்து சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட இந்த மாதிரி செஞ்சாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வைக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வேர்க்கடலையில் வந்து எல்லா சர்க்கரையுமே நல்லா ஒட்டிக்கிச்சு. கடாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட லைட்டாக கூட தண்ணி இல்லை. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். தண்ணியெல்லாம் நான் சொன்ன அளவுக்கு வச்சு செஞ்சிங்கன்னா, சர்க்கரை வேர்க்கடலை எல்லாமே நான் சொன்ன அளவுக்கு வச்சு செஞ்சிங்கன்னா ஒரு 3லேருந்து 4 மினிட்ஸ்க்குள்ளே இது ரெடி ஆயிரும். இப்போ வந்து பாருங்கள், ஒரு தட்டில் மாற்றியாச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆற வைக்கலாம். பாருங்கள், இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஆற வச்சிடலாம். இது ஆறட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்ச பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு 2 மினிட்ஸ்லேயே இது காஞ்சிடும். இதை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப டைமும் எடுக்காது. அதோட வேலையும் ரொம்ப அதிகமாக இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஹெல்த்தியான வேர்க்கடலையில் ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்நாக்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம். எங்களோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.